Savitri அம்மா, சாவித்ரி அம்மா, பைத்தியமா நீங்க இங்க வந்து? தப்பு தப்பு. வியாதி இருக்கும்போது நான் சொல்றதெல்லாம் கேட்டீங்க, இப்ப கேட்க மாட்டேங்கிறீங்களே.
என்னய்யா என்ன சொல்ல போற சொல்லு.
ஏம்மா, அந்த பொண்ணு கீதா உங்ககிட்ட ஒரு டாக்டர் மாதிரியா நடந்துக்குச்சு? உன் பொண்ணு மாதிரி இல்ல உன்னை கவனிச்சுக்கிச்சு. அது இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடும். ஒரு வார்த்தை அதுகிட்ட சொல்லிட்டு போயிட.
அந்த பொண்ணு கொடுத்த ட்ரீட்மெண்ட்டுக்கு ஃபீஸ் கட்டிட்டோம். அதுக்கப்புறம் என்ன பந்தம் பாசம் வேண்டி கிடக்கு? பந்தமா பாசமா மண்ணங்கட்டி.
சாவித்ரி அம்மா, உனக்கு பைத்தியம் தெரிஞ்சு நல்லபடியா பேச மாட்டியான்னு நினைச்சோம், அதுக்காக இப்படியா?
அம்மா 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 அம்மா.
ஏமா கீதா, உனக்கு கல்யாணம் ஆயிட்டா இந்த அம்மாவை பிரிஞ்சு போயிடுவல்ல?
கவலைப்படாதீங்கம்மா, ஆஸ்பத்திரியோடவே மாப்பிள்ளை பார்த்துட்டா போச்சு.
எனக்கு வேண்டாம்.
ப்ளீஸ்.
பைத்தியம் சரியா போயிடுச்சு, அதான் மனுஷன் மாதிரி நடந்துகிட்டு போயிட்டாங்க. அம்மாவா நினைச்சுக்கிட்டு இருந்த உங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம போன கவலையை விட எனக்கு ஒரு பைசா டிப்ஸ் கொடுக்காம போன கவலை இருக்க மிகப்பெரிய கவலை. கொடுங்க.
சேகர், உங்க பேரு?
சேகர்.
எது வரைக்கும் படிச்சிருக்கீங்க?
எம்எஸ்சி ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிருக்கேன். வேணா சர்டிபிகேட் பாக்குறீங்களா?
நோ நோ மிஸ்டர் சேகர், உங்களை பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
என்ன பத்தி? ஒரு பெரிய பணக்கார வீட்டுல பிறந்தவன். எம்எஸ்சி வரைக்கும் படிச்சேன். என் வீட்டுல என் மனநிலை சரியில்லைன்னு ஓப்பனா சொல்றேனே, எங்க வீட்டுல என்ன பைத்தியக்காரன்னு நினைக்கிறாங்க. இப்போ செக்கிங்காக நான் மென்டல் ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கேன். என் அண்ணன் என்ன உள்ள அனுப்பிச்சிட்டு அவர் வெளியே உட்கார்ந்திருக்காரு. நல்லவங்கெல்லாம் உள்ள இருக்கிறப்போ பைத்தியம்லாம் வெளியில இருக்கும்னு யாரும் ஒரு அறிஞர் சொன்னதே ஞாபகத்துக்கு வருது. சிரிக்கவே மாட்டீங்களா? ஆ, சிரிச்சா டேஞ்சர். நீங்களாம் என் சீட்ல உட்கார வேண்டியதா இருக்கும்.
மிஸ்டர் சேகர், இந்த மாடர்ன் ஆர்ட்டை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது?
மாடர்ன் ஆர்ட் காட்டி என் மனநிலையை செக் பண்றீங்களா?
No no no, not for that.
ஆ, இருக்கட்டும். இந்த படத்துக்கு நடுவுல இருக்கிற சூரியன் நினைக்கிறேன். எல்லா உயிரினமும் விடியலுக்காக காத்துட்டு இருக்கு. Am I correct? Doctor, modern ஆர்ட்டை காட்டி ஒருத்தரோட மனநிலையை நீங்க எப்படி புரிஞ்சுக்க முடியும்? Just minute. இந்த மாடர்ன் ஆர்ட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஒன் மினிட் சார், உங்க தம்பியை டெஸ்ட் பண்ணும். ஆல் ரைட், அவர் மனநிலை ஒன்றும் பாதிக்கப்படல. உங்க தம்பி அழைச்சிட்டு நீங்க ஊர் போலாம்.
டாக்டர், என் தம்பி.
அதே ஈ. இப்ப சொல்லுங்க, நான் பைத்தியமா இல்லையா? Am I mad or not?
Admit him.
அன்பர்களே, பெரியோர்களே, வாக்காள குடிமக்களே, இந்நாட்டின் மன்னர்களே, உங்க கூட்டத்துல சேர புதுசா ஒரு நண்பர் வந்திருக்காரு. உங்க கூட சேர்ந்துக்கிட்டு அவரும் எங்களை என்ன பாடுபடுத்த போறாரோ தெரியல.
வீர இளைஞனே வா, தமிழ்தாய் பெற்றெடுத்த தவ புதல்வனே வா, தங்கமனம் கொண்ட சிங்க தமிழனே வா. உன் வரவு நல்வரவு ஆகட்டும். இனி இங்கு மொக்குகள் எல்லாம் பூக்களாக மலரட்டும்.
இது பேசுறதுல இருந்து எந்த டைப்னு உனக்கு புரிஞ்சிருக்கும். அரசியல்ல ஈடுபட்டு எலெக்ஷன்ல சீட்டு கிடைக்காம கடைசியா சீட்டு கிடைச்சு தோத்து போயிடுச்சு. அந்த அதிர்ச்சியில இப்படி ஆயிடுச்சு.
அப்படி நான் யார் தெரியுமா? நான் தான் ஜனகராஜி. என் தங்கச்சிய நாய் கச்சிச்சுப்பா.
நான் சொல்லாமலே உனக்கு புரிஞ்சிருக்கும் இது ஏன் இங்க வந்திருக்குன்னு. சினிமா பைத்தியம், இதுவும் அரசியல்வாதியும் ஃப்ரெண்டு. கடவுளை பார்க்க போதான் எதிர்க்க வரவங்களே இதுக்கு சரியா தெரியாது. இது என்னத்த பாக்குறது?
பிரம்மா தெரிகிறார்.
பிரம்மாவுக்கு மூணு தலை இல்ல, அதனால எதனா ஒண்ணு தெரிஞ்சிருக்கும். கஞ்ச மகா பிரபு கஞ்சத்தனம் அதிகமாகி அதிகமாகி வேட்டி சட்டையை கழட்டி வச்சுட்டு நிர்வாணமா நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இருபது வருஷமா ட்ரீட்மெண்ட் கொடுத்து இப்பதான் கோமணம் கட்ட ஆரம்பிச்சிருக்கு.
இதுவும் என்னது இல்ல, அவனது.
முருகா பழனி ஆண்டவா,
அவனும் கோமணம் தான் கட்டியிருக்கான்.
ஐயோ, இது நர்ஸ் நாகமாவது இல்ல? ஒன்னும் பயப்படாத. முதல் தடவை நான் கூட பார்த்து இப்படிதான் ஏமாந்துட்டேன். இது ஆம்பளை தான், இதுக்கு பொம்பளை ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிற வியாதி. இந்த நாகராஜ் இதுக்கு என்னமோ பேர் சொல்வான் இங்கிலீஷ்ல.
பூச்சி.
பூச்சி இல்ல, மனுஷன்தான். பறந்துகிட்டே போய் வானத்தை தொட்டுடுவோம், தலையில மழை பெய்யும், காதுல இடி இடிக்கும், கண்ணுல மின்னல் மின்னல்னு எவங்கிட்டே கதையை கேட்டு பயந்து இது இப்படி ஆயிடுச்சு. இதுங்கெல்லாம் எப்ப வந்துச்சு, எதனால பைத்தியம் ஆச்சு, பைத்தியம் சரியாயிடுச்சா எதுவுமே தெரியல. கண்ணுங்களா, இவன் தான் சேகரு.
ஐயோ,
இவன் முதல்ல உன்ன மாதிரி தான் பாக்குறதெல்லாம் அடிச்சு உடைச்சுக்கிட்டு இருந்தான். இந்த மாதிரி அடங்காம இருந்தா கழுத்துல ஒரு ஆபரேஷனை பண்ணி ஏதோ நரம்ப கட் பண்ணிடுறானுங்க. அப்புறம் இந்த மாதிரி ஆயிடுறானுங்க. உயிர் மட்டும்தான் இருக்கும், உடம்புல எந்த வித சலனமும் இருக்காது. இந்த ஆபரேஷன் செய்யறதுல நாகராஜ் கில்லாடி, ஜாக்கிரதையா இருந்துக்கோ.
பார்க்க பாவமா இருக்கு.
இனிமே எப்படின்னா போ, நான் நாகம்மாவை போய் பார்க்கணும்.
இந்த பூ தரீங்களா?
நான் பூ தரமாட்டேன். ஆமா, நான் தரமாட்டேன், தரமாட்டேன் தான்.
Good morning sister.
Good morning. Silence. எல்லாரும் மருந்து சாப்பிடுவாங்க. ஆண்டனி, எல்லாரையும் கூட்டிட்டு வா.
வா, ஏஞ்சி வா, வா வா வா.
ம், போ. ஆ, சீக்கிரம்
போங்க போங்க போங்க. மருந்து சாப்பிடுவா. ஆ, இறங்க, போதும், இறங்கி வா.
Thirty one, thirty two, thirty three, oh thirty four.
ஒட்டு கட்டடத்துல மழை பெய்யுது சொன்னா நம்ப போறானுங்க, பைத்தியம் பானுங்க.
Thirty five.
மணி என்னாச்சு?
ஆறு மூணுங்க.
என்ன பத்தி உனக்கு தெரியும்ல?
தெரியுங்க. காலையில ஆறு மணி காப்பியோட வரணும். சமையல்கார வரது லேட் ஆயிடுச்சு.
லேட்டா? அவனை வேலையை விட்டு அனுப்பிச்சிரு.
சரிங்க.
அவன் போட்ட காஃபியும் வேணாம். என்னம்மா கீதா, நேரம் ஆச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு போறப்பில்லையா?
இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு லீவுப்பா.
என்னாச்சு?
உடம்பு சரியில்லைப்பா.
லீவ் லெட்டர் கொடுத்துட்டியா? ஈவினிங் மீட் பண்ணுவோம். டிரைவர் ஆறு நடி.
Yes chief. I'm sorry. வந்துட்டேன் chief. Oh, I'm terribly sorry. All confusion. வந்துட்டேன் sir. Oh, you are looking very smart in this dress.
Hmm, get in.
Thank you sir. Sorry chief, உங்களுக்கு லேட்டானா பிடிக்காதுங்கிறது எனக்கு தெரியும். ஆனா ட்ரெயினுக்கு தெரியல. ஊருக்கு போயிட்டு வந்தேனா train one hour late
Train late ஆகுதுன்னு தெரிஞ்ச உடனே முதல் ஸ்டேஷன்லயே இறங்கி டாக்ஸில வர வேண்டியது தானே?
நினைச்சேன். ஆனா ஸ்டேஷன் வாசல் நிக்கிற எந்த டாக்ஸியுமே மணிக்கு பத்து கிலோமீட்டர் மேல போகாதுன்னு எனக்கு தெரியும்.
இது ஒண்ணும் ஜோக்கா தெரியல.
Sorry sir.
நாளைக்கு ஒரு நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு ஆட்டோல வந்துருங்க.
சரி சார். கீதா வரலையா?
இல்ல, இன்னைக்கு அவ லீவு. உடம்பு சரியில்லைன்னு என்கிட்டே போய் சொல்ற. எனக்கு தெரியும் அவ மனசு சரியில்லை. அந்த முப்பத்தி நாலாம் நம்பர் பேஷண்ட் சாவித்திரி அம்மா டிஸ்சார்ஜ் ஆகி போனது அவ மனசை ரொம்ப பாதிச்சிருக்கு.
பா, அம்மா அப்பா சொன்னா என்னன்னு தெரியாமலே வளர்ந்துட்டாங்க இல்லையா? அதான் அவங்க மனசு இவ்வளவு பாதிச்சிருக்கு.
No no, it's wrong. ஒரு பேஷண்ட் சீக்கிரமா குணமாயி ஹாஸ்பிட்டலை விட்டு போகணும்னு நினைக்கணுமே தவிர அவங்க நம்ம கூடவே இருக்கணும்னு நினைக்க கூடாது. அது தப்பு.
Yes sir.
முப்பத்தி நாலாம் நம்பர் பேஷண்டா புதுசா ஒருத்தர் அட்மிட் ஆயிருக்கிறான். உங்க ஊர் தான், தேனி.
பேரு?
சேகர்.
அப்பா பேரு?
ரிஜிஸ்டர் பார்த்தா தெரியும்.
Yes sir.
அந்த பேஷண்ட் பேர் சேகர். அவங்க அப்பா பேர் ராம், ரிட்டையர்ட் ஜட்ஜ். இறந்து போயிட்டாருன்னு நினைக்கிறேன். அந்த பேஷண்ட்டை கணேஷ்னு அவங்க பிரதர் தான் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாரு. ரொம்ப பெரிய ஃபேமிலியா இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படின்னா ட்ரீட்மெண்ட்டுக்காக பிளாங்க் செக்கே கொடுத்துருக்காங்கன்னு பாரு.
நல்லது ராஜன், உன் வெற்றி நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். என் பண்ணையில வேலை செய்யற கோவிந்தனுடைய பையன் டாக்டருக்கு படிக்கிறத ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த செக்கை உன் படிப்புக்கும் மத்த செலவுக்கும் யூஸ் பண்ணிக்க.
உங்களுக்கு எப்படி நன்றி சொல்லுதுன்னு தெரியல சார்.
இத பார், நீ பணத்தை திருப்பி கொடுக்கற நினைச்சு கவலையே பட வேண்டாம். நீ படிச்சு முடிச்சு டாக்டர் ஆகி நாலு பேஷண்ட்டை குணப்படுத்தினீன்னா அதுவே எனக்கு பணத்தை திருப்பி கொடுத்த மாதிரி.
ராஜண்ணா, நீங்க டாக்டர் ஆயிட்டா எனக்கு ஊசி போடாம மருந்து கொடுப்பீங்களா?
டாக்டர், மருந்து தரீங்களா?
சார் கூப்பிட்டீங்களா?
சேகர், ம், அதெல்லாம் எடுக்கக்கூடாது. கிழவை
சேகர்,
ம், இத பாரு, நாங்க சொல்ற மாதிரி நீ நடந்துக்கிட்டா சீக்கிரமா குணமாயி வீட்டுக்கு போலாம். ஆண்டனி, கூட்டு போ.
ம்,
ஆண்டோனி, நோ. ம்
ராஜன், சேகர ஏற்கனவே தெரியுமா?
என்ன உங்களுக்கு தெரிஞ்சதுக்கு காரணமே அவங்க குடும்பம் தான். Oh, I'm sorry chief. Sekar, Antony, நீ போ.
போ.
Sekar, என்ன தெரியுதா? நான் தான் ராஜன்,
எந்த ராஜன்?
உங்க வீட்டுல வேலை செஞ்ச கோவிந்தனோட பையன்.
ஆமா, கோவிந்தன். கோவிந்தன் எதுக்கு எங்க வீட்டுல வேலை செய்யணும்? யார் அவரு?
என் படிப்புக்காக உங்க அப்பா பணம் தந்தாரே, அதாவது ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கா?
உடம்பு எப்படிமா இருக்கு?
பரவாயில்லப்பா.
நாளைக்காவது ஹாஸ்பிட்டலுக்கு வருவல்ல?
ம்,
ம், ஒரு நாளைக்கு தானே லீவ் லெட்டர் கொடுத்துருக்க. கீதா, ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன். அமெரிக்காவில இருந்து அத்தை லெட்டர் எழுதிருக்கிறா. பாபு டாக்டருக்கு படிச்சு முடிச்சிட்டானா, உங்க கல்யாணத்தை எப்போ வச்சுக்கலாம்னு கேட்டு எழுதிருக்கிறா. வர்ற நவம்பர்லயே வச்சுக்கலாம்னு நான் பதில் எழுத போறேம்மா.
என் கல்யாணத்துக்கு இப்ப என்னப்பா அவசரம்? நான் லண்டனுக்கு போய் மேற்கொண்டு படிக்கலான்னு முடிவு பண்ணிருக்கேன்.
என்னது, என்ன தெரிஞ்சிருந்து நீயா முடிவெடுத்துட்டியா? என்னம்மா அது புதுசா இருக்கு. இது வருமா, நான் என்ன முடிவு எடுக்கிறனோ அதுதான் உன் முடிவா இருக்கும். இந்த உன் அத்தையோட லெட்டர்.
அஜக்தா அஜக்தா, தில்லாரங்கடி லட்டுக்காரிங்க, நெத்தியில பாருங்க ஐசா லகடி போட்டுக்காரிங்க.
எல்லாரும் கிளம்புங்க, மருந்து சாப்பிடணும்.
வாசு, இந்த ஆளு ரொம்ப நாளா Dress போடாம இருக்காரு, இவரை போட வைக்கட்டுமா?
இருபது வருஷமா எங்களால முடியாது, உன்னால முடிஞ்சிட போகுதா?
அதுக்கெல்லாம் அறிவு வேணும்.
அப்படியா?
இந்த பாருங்க, இது வேஸ்டா போகுது, இந்த Dress தூக்கி போட்டுமா?
ஐயோ, எதையுமே தூக்கி போடக்கூடாதுங்க. குடுங்க, நான் போட்டுக்கிறேன்.
போட்டுங்க.
சேகர, உன்னை பேசாம சீஃப் டாக்டர் ஆக்கிடலாம். ஆனா அந்த நாகராஜ் ஒத்துக்க மாட்டானே. சரி சரி, எல்லாம் கிளம்புங்க.
Thirty three, thirty four,
மாத்திரை சாப்பிடுறதுக்கு, விளையாடுறதுக்கு இல்ல.
உங்க மாத்திரை சாப்பிட்டு என்ன ஆக போகுது? இருபது வருஷமா நீங்க பண்ண முடியாத நான் பண்ணிட்டேன். நாற்பத்தி மூணாவது நம்பர் Dress போடாம இருந்தா அவளை போட வச்சுட்டேனே.
முதல்ல நீ மாத்திரை சாப்பிடு.
நீங்க யாரு?
நான் டாக்டர்.
பேரே டாக்டரா?
என் பேரு கீதா. முதல்ல நீ மாத்திரை சாப்பிடு.
சரி கீதா, சாரி, சரி டாக்டர்.
மிக்சர் என்ன பண்ண?
டாக்டர், அடிக்கடி மழை பெய்யுது, கட்டடத்தை ரிப்பேர் பாருங்க.
எல்லாம் ரெடியா? One two three four. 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 One two three four.
சிவபூஜையில் கரடியாக நுழைந்த இவனை கேட்க ஆள் இல்லையா?
One two three four. One two three four.
ஏய் இடியட்.
அவன் தப்பு பண்ணதுக்கு என்ன அடிக்கிறான்? ஏன்னு கேட்டா அதுக்கும் அடிப்பா போல இருக்குது.
One
two three four. One two three four. One two three four. One two three four.
Antony, ஒரு நிமிஷம் என் கூட வா.
அம்மா என்ன கூப்பிடுறாங்க, வரை. வராத போ.
இப்ப எக்ஸசைஸ் நடத்து, ஒழுங்கா நடக்கும்.
என்ன டாக்டர்
என் கூட வா.
எனக்கு தனியா சொல்லி கொடுக்க போறாங்க?
ஜார்ஜ், இப்படி வரும். ம்,
என்னது?
இந்த வார்ட் பூரா கிளீன் பண்ணும்.
எதுக்கு
அங்க எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ணதுக்கு இதான் தண்டனை.
தண்டனையா? நீங்க என்ன டாக்டரா ஜட்ஜா?
எல்லாமே நான் தான்.
ஆ ஓகே, கிளீன் பண்றேன்.
ம்,
ஆஹா.
டாக்டர், எல்லாத்தையுமே கிளீன் பண்ணியாச்சு.
Nonsense. Bring him to the shock room.
இந்த பாருங்க, ஈ சக்கு புக்கு சிக்கு பக் சக்கு புக்கு சிக்கு பக் சக்கு புக்கு சிக்கு.
அது மேல ஏதாவது இறக்கு.
வாசு, இந்த ஹாஸ்பிட்டலு நீ தான் ரொம்ப நல்லவன். எனக்கு ஒண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆமா, என்ன எங்க அழைச்சிட்டு போற?
அதுவா, இந்த ஆஸ்பத்திரியில எத்தனை ரூம் இருந்தாலும் நம்ம நாவுக்கு பிடிச்சது இப்ப நம்ம போறோமே அந்த ரூம் தான்.
நாகு யார்? அந்த வே தாடி.
ஆஹ் ஆ ஒன்னும் அந்த ரூம்ல போய் உட்காந்துக்கும். எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா?
என்ன
நாகு உனக்கு இப்ப கொடுக்க போற ட்ரீட்மெண்ட்டை என்னைக்குன்னா ஒரு நாளைக்கு அதுக்கு திருப்பி தரணும்.
என்ன ட்ரீட்மெண்ட்?
வா தெரியும்.